ஹரி ஓம். அனைவருக்கும் நமஸ்காரம். நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற வகுப்பு Kena Upanishad. கடந்த வகுப்புகள் மூலமாக இரண்டு மந்திரங்களை பார்த்து முடித்தோம். இன்று நாம் மூன்றாவது மந்திரத்தை தொடங்க இருக்கிறோம். இப்போ அந்த இரண்டு மந்திரங்கள் மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? முதல் மந்திரம் கேள்வியை எழுப்பியது, எல்லாம் யாரால் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டது. இரண்டாவது மந்திரம் அதற்கான விளக்கத்தை கொடுத்தது. அது எப்படி கொடுத்தது அப்படின்னா, இந்த புற உலகங்களை கண்கள் பார்க்கிறது, அந்த கண்களை மனம் பார்க்கிறது, மனதில் எழுகின்ற எண்ணங்களை அறிவு ஆராய்கிறது. ஆனால் மனதையோ அதன் செயல்பாடுகளையோ நாம் நாடி பயனில்லை. யார் ஒருவர் இதை புரிந்து கொண்டு விழிப்புணர்வு பெற்று விடுகிறார்களோ அவர்கள் அந்த தூய அறிவாகிய ஆன்மாவை நாடுகின்றார்கள் அப்படின்னு சொல்லுது. அப்போ அந்த விழிப்புணர்வு நிலையிலே அந்த ஆன்மாவை நாடுகின்றவனுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா மரணமற்ற நிலை என்று பார்த்தோம். இப்போ அந்த மரணமற்ற நிலை அப்படின்னா நமக்கு சந்தேகம் வரும், அது என்னங்க மரணமற்ற நிலைன்னா நான் அப்படியே இந்த உடம்போடு இருப்பேனா, என்றென்றைக்கும் சாக மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க. அதுக்கு தான் நிறைய பயிற்சிகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வாசி யோகம், அப்புறம் யோகா, இதெல்லாம் பண்ணி அப்படியே உடம்ப நாம திருமூலர் 3000 வருஷம் வாழ்ந்தாரு, நானும் ஒரு 300 வருஷமா அது வாழ பார்க்குறேன் அப்படின்னு முயற்சி பண்றவங்க எல்லாம் இருக்காங்க. அது நடக்காது. ஏன் அப்படின்னா திருமூலர் 3000 வருஷம் வாழ்ந்தாருங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. அவர் 3000 பாடல்களை எழுதியிருக்காரு, அவ்வளவுதான். அவர் 3000 பாடல்களை எழுதிட்டாருங்கிறதுக்காக அவர் 3000 வருஷம் வாழ்ந்தாரு, வருஷத்துக்கு ஒரு பாட்டு எழுதினாரு அப்படின்னு எல்லாம் ஆளாளுக்கு ஒரு புருடா விட்டு வச்சிருப்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. 3000 பாடல் எழுதுறதுக்கு எதுக்கு 300 ஆண்டுகள் வாழணும், 3000 ஆண்டுகள் வாழணும்? இருக்கிற வாழ்நாள்லயே எழுத முடியும். அதுதான் ஞானம். அதனால யார் யாரோ ஏதேதோ கதை கட்டி விடுற விஷயங்கள் எல்லாம் நம்பிக்கிட்டு நம்ம இங்க வாழ முடியாது. நம்ம நேரடியா நம்முடைய அனுபவத்துக்கு வர்ற விஷயங்களை மட்டும்தான் எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே இந்த பாடத்திட்டங்கள்ல சொல்லி இருக்கிறோம். ஏன்னா யார் யாரோ ஏதோ சொல்றாங்க, அதெல்லாம் பயிற்சி முறைன்னு பண்றது, மற்றவர்கள் சொல்லுகின்ற விஷயங்களை எல்லாம் அப்படியே நம்புறது, இதெல்லாம் இந்த பாடத்திட்டங்கள்ல பயன்படாது என்று நாம் சொல்லிட்டோம். ஏன்னா திருவள்ளுவருடைய திருக்குறளையும் அதுக்கு ஓமானமா சொன்னோம். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அப்ப அந்த அடிப்படையில இப்ப நாம அந்த தூய அறிவாக இருக்கிறோம் அப்படிங்கும்போது கண்ட குப்பைகளை நம்ம இங்க உள்ள வாங்கிக்க கூடாது என்றுதான் இப்ப நம்ம சொல்ல வரோம். அப்போ இந்த இரண்டு மந்திரங்கள் நமக்கு ஒரு விஷயத்தை புரிய வச்சது, அது மரணமற்ற நிலை அப்படின்ட்டு. அப்ப அந்த மரணமற்ற நிலைனா என்னன்னா, அந்த தூய அறிவு என்றும் மரணம் அடையவே அடையாது. அதுக்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. அது என்றென்றும் எப்பொழுதும் சாஸ்வதமாய் இருக்கின்ற ஒரு மெய்ப்பொருள். அது அந்த மெய்ப்பொருளாய் நான் மாறிவிடுவேன், அவ்வளவுதான். எனக்கு எங்க மரணம் இருக்கு? அதுதான் மரணமற்ற நிலை. இவ்வளவுதான் விஷயம், ரொம்ப சிம்பிள். மரணமில்லா பெருவாழ்வு அப்படின்னா ஏதோ இந்த உடம்போடு அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கிறது அப்படிங்கிற கற்பனைக்கெல்லாம் போகாம, அந்த மரணமில்லா பெருவாழ்வு என்பது அந்த தூய அறிவாய் மாறி என்றென்றும் சாஸ்வதமாய் சத்தியமாய் நித்தியமாய் நிலை கொண்டு இருப்பது. இதுதான் மரணமில்லா பெருவாழ்வு. அப்ப நான் இதுவரை அறியாமையில் இருந்தேன். இந்த உடலாக நினைத்தேன், மரணம் அடைவதை பார்த்தேன். மனமாக நினைத்தேன், அந்த மனம் பல்வேறு குழப்பங்களில் சிக்கி சீரழிவதையும் பார்த்தேன். அப்ப நிச்சயமாக நான் இந்த உடலாக இருக்க முடியாது, இந்த மனமாக இருக்க முடியாது, இந்த புலன்களாக இருக்க முடியாது என்று நான் ஆராய்ந்து அறிந்து கொண்ட தெளிவிலே நான் அந்த தூய அறிவாகத்தான் இருக்கின்றேன் என்று எப்பொழுது உணர்ந்து கொள்கின்றேனோ அப்பொழுது முதல் நான் மரணம் அடைய மாட்டேன். ஏன்? நான் அதுதானே மரணமடையாத சாஸ்வதமாய் சத்தியமாய் இருக்கின்ற நித்திய பொருள் அல்லவா நான். நான் நினைத்துக் கொண்டிருப்பது போல நான் இந்த உடல் அல்ல, இந்த மனம் அல்ல, இந்த புலன்கள் அல்ல, பஞ்சபூதங்கள் அல்ல நான். அப்ப இவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட தூய அறிவே நான் என்று அறிவதுதான் இங்கே நமக்கு நோக்கம். அதை நாம் எப்படி திடமாக அறிய முடியும், அதை உறுதியாக உணர முடியும் என்பதற்கான படிநிலைகளை தான் இங்க நம்ம படிப்படியாக கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில இப்ப இந்த உபநிஷத்தினுடைய மூன்றாவது பாடல் பார்க்கலாம். Kena Upanishad த்தினுடைய மூன்றாவது பாடல். ந தத்ர சக்சுர் கச்சதி நாவாக் கச்சதி நோ மனஹ ந வித்மோ நா விஜானிமோ யதைத்த தனு சிஷ்யாத். இந்த மூன்றாவது மந்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, கண்கள் செல்லவில்லை, பேச்சு வரவில்லை, மனமும் இல்லை. இந்த நிலையில் ஒரு சீடனால் எப்படி என்ன செய்ய முடியும்? அது எங்களுக்கு தெரியவில்லை அல்லது புரியவில்லை என்பதாக இந்த மந்திரம் சொல்லுது. அதாவது இந்த மந்திரத்தை எழுதிய ரிஷி சொல்றாரு, இப்படி சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னா, கண்களும் அந்த இடத்துக்கு போக மாட்டேங்குது, பேச்சும் அதை பத்தி பேச முடியல, மனசும் அதை புரிந்து கொள்ள முடியல. இந்த நிலையில நான் எதை போய் சீடனுக்கு சொல்லுவேன்? இந்த விஷயத்தை நான் எப்படி சொல்லி சீடனுக்கு புரிய வைப்பேன்? சீடனால் கூட இதை புரிந்து கொள்ள முடியாதே, என்ன செய்ய முடியும்? இது எங்களுக்கு தெரியவில்லையே என்பதாக இந்த மந்திரம் அமைக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த மந்திரத்தினுடைய ஆழமான உட்பொருளை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தா, ஆன்மாவிற்கு புலன்கள் இல்லை என்ற அடிப்படையில் இந்த மந்திரம் கூற வருகின்ற விஷயமாக பார்க்க வேண்டும். ஏன்னா ஆன்மாவுக்கு புலன்கள் கிடையாது இல்லையா? ஆன்மாவுக்கு கண் ஏது, காது ஏது? அப்ப அதுக்கு கண் இருந்தா தானே பார்க்கும், காது இருந்தா தானே கேட்கும். அப்ப அங்க தூய அறிவாகிய ஆன்மாவிற்கு புலன்களே இல்லை. அப்ப நான் அந்த தூய அறிவாக இருக்கின்ற எனக்கு யார் எதை சொல்லி புரிய வைத்து விட முடியும்? யார் என்ன எனக்கு சொல்லி கொடுத்து விட முடியும்? வெளியிருந்து எனக்கு யாருமே எதையுமே கொடுக்க முடியாது. ஏனென்றால் அதை உள்வாங்கும் அளவிற்கு நான் ஒன்னும் சாதாரண ஆள் கிடையாது. நான் அந்த தூய அறிவு. ஆனால் அது தெரியாததுனால நான் அறியாமையிலே மனமாகவும் இந்த உடலாகவும் பாவித்துக் கொண்டிருக்கின்றேன். அந்த தவறான நிலைப்பாட்டிலே நான் இது போன்ற பாடத்திட்டங்களை படித்து இதன் வாயிலாக நான் அடைந்த விவேகத்தினாலே என்னிடத்தில் ஏற்றி வைக்கப்பட்ட தவறான புரிதல்களை எல்லாம் நீக்கிக் கொள்ளும் பொழுது என்னுடைய சொரூபம், என்னுடைய சுயம் எனக்கு வெளிப்படும். அதற்காகத்தான் இந்த பாடத்திட்டங்களை நம்ம படிக்கிறோம். இப்ப இந்த பாடத்திட்டங்களை படித்து நம்ம பெரிய அறிவாளிகளாக ஆக போறது கிடையாது. இப்ப நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிட்டாங்க, இந்த பாடத்திட்டத்தை படிச்சா நான் பெரிய அறிவாளி ஆயிடுவேன், மாஸ்டர் ஆயிடுவேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இந்த பாடத்திட்டத்தை நம்ம படிப்பதினால நம்மிடத்தில் ஏற்றி வைக்கப்பட்ட தவறான அறியாமைகள் எல்லாம் நீங்கிவிடும். புரிதல் இல்லாம சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா, அதையெல்லாம் நம்ம விட்டு விடுவோம். அறியாமைகள் நீங்கிவிடும். அதை நீக்குவதற்கான ஒரு பாடம் தானே தவிர ஏதோ வெளியிருந்து திணிக்கக்கூடிய விஷயமாக நம்ம இதை பார்க்க கூடாது. அதற்கு தான் இங்க விழிப்புணர்வு என்று நம்ம பேசுறோம். அப்ப இங்க ஆன்மாவுக்கு புலன்கள் இல்லை என்ற அடிப்படையில இப்ப இந்த மந்திரம் நமக்கு சொல்ல வர்ற கருத்தை நம்ம பார்க்கும்போது, அப்ப ஆன்மா எப்படி அறியுது? புலனே இல்லையே, அப்ப எப்படிங்க ஆன்மா அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னா, மனதின் மூலமாக மட்டுமே மனித உடலை கொண்டு புலன்கள் வழியாக ஒவ்வொன்றையும் அறிய முடியுமே தவிர அது நேரடியாக எல்லாவற்றையும் அப்படியே அறியாது. மேலும் அதற்கு அவ்வாறு அறிய வேண்டிய அவசியமும் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, ஆன்மாவிற்கு பொறுத்த வரைக்கும் அதனுடைய வைபவம் எல்லை இல்லாதது. ஆன்மாவினுடைய வைபவத்தை நம்ம வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது, பேச்சே இல்லை அங்க. அதை பத்தி சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை என்று சொல்கிறார் இந்த ரிஷி. இந்த ரிஷி என்ன சொல்றாருன்னா, அதை பற்றி என்னால் பேச முடியாது, அதை நான் கண்களால் பார்க்க முடியாது, மனதினால் கூட புரிந்து கொள்ள முடியாது, அப்படிப்பட்ட ஒரு பேரறிவு அது. அதை பற்றி நான் எப்படி சொல்லி சிஷ்யனுக்கு புரிய வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி இந்த மூன்றாவது மந்திரம் அமைக்கப்பட்டிருக்கு. அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? அப்ப அந்த ஆன்மாவினுடைய அபரிமிதமான வைபவம் அது எப்படி வெளிப்படுது தெரியுமா? பல்வேறு உடல்களின் வாயிலாக வெளிப்படுது.
பல்வேறு உடல்களின் வாயிலாக அது பயணிக்குது. அவ்வாறு பயணித்து அவைகளை, அந்த உடல்களை தன் தேவைகளுக்கு கையாளுகின்ற கருவிகளாக கொண்டுள்ளது. இதுதான் முக்கியமான பாயிண்ட். இதை நோட் பண்ணணும். ஏன்னா இந்த பிரபஞ்சம், இந்த ஹோல் யூனிவர்சலே பல்வேறு பரிமாணத்துல இயங்கிட்டு இருக்கு. சூரியனா இருக்கு, சந்திரனா இருக்கு, பூமியா இருக்கு, பூமியில பல்வேறு ஜீவராசிகளாகவும் இருக்கு. அப்ப ஒவ்வொரு ஜீவராசியும் ஒவ்வொரு விதமாக படைக்கப்பட்டிருக்கு. அவைகளுடைய அறிவிலே பல்வேறு வேறுபாடுகள் காணப்படுகிறன. ஆனால் எல்லாம் தேவைதான். அதனுடைய தேவை, அதனுடைய நிமித்தம் அது அவ்வாறு அனைத்தையும் படைத்து வைத்துக் கொண்டுள்ளது. அதனால் தான் இந்த உடல்களை எல்லாம் ஆன்மாவின் உபயோகத்திற்கான உபகரணங்கள் என்று கூறுகிறது சாஸ்திரம். ஆக்சுவலா இந்த உடம்பு கருவிதான், ஆன்மாவிற்கான ஒரு கருவி. நாம என்ன நினைச்சுக்கிட்டோம் புரியாம, இந்த உடல் நான் என்று அபிமானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா அபிமானித்துக் கொண்டிருக்கின்ற இந்த உடல் தான் மரணம் அடையும் போது எதற்குமே பயன்படாம போயிடுதுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அது கருவிங்கிறதுக்கு தான் நம்ம போன வகுப்புலயே புரிய வச்சோம் இல்லையா? ஏன்னா கண் இருக்கும் பார்க்காது, காது இருக்கும் கேட்காது, நாக்கு இருக்கும் ருசிக்காது. காரணம் என்ன? ஆன்மாவுக்கு உபயோகம் இல்லை அந்த உடம்பு. ஆன்மாவுக்கு அந்த உடம்பு தேவையில்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அந்த உடம்பு விடுபட்டுடும். அப்ப அந்த உடம்பு என்ன ஆயிடுது? பிணமாக மாறி கிடக்குது பூமியில. அப்ப அந்த பிணமாக மாறி அந்த உடம்பு ஒரு ஜடப்பொருள், அதனுடைய பயன்பாடு தேவையில்லை ஆன்மாவுக்கு. அப்ப அது ஜடமாக்கிக்கிடுது. அந்த நிலையில அதுக்கு கண் இருந்தாலும் பார்க்காது, காது இருந்தாலும் கேட்காது. அப்ப என்ன யூஸ்? அது உண்மையிலேயே அது கருவி தான். அந்த டூலை யூஸ் பண்ணி அது எல்லா வேலையும் செய்து, அந்த டூலுடைய யூசேஜ் முடிஞ்ச பிறகு அதை டெஸ்ட்ராய் பண்ணிடுது. அவ்வளவுதான், அதை அழித்து விடுகிறது. அதுதான் இங்க உண்மை நிலை. அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ மனிதர்களாகிய நாம் நம்மிடம் உள்ள புலன்களில் ஒன்றாகிய இந்த கண்களை கொண்டு எல்லாவற்றையும் கண்டுவிட முடியுமா அப்படின்னு கவனிச்சோம்னா கண்டிப்பா முடியாது. ஏன் முடியாது? நான் கண்ணை கொண்டு பார்க்க முடியாதுங்களா அப்படின்னு ஒரு கேள்வி நீங்க கேட்டீங்கன்னா, நீங்க கண்ணை கொண்டு நுண்கிருமிகளை பார்த்துடுவீங்களா? கண்ணை கொண்டு நுண்கிருமிகளை பார்க்க முடியுமா? முடியாது. சரி, அல்லது தொலைவில் இருக்கின்ற ஒரு மலை மீது இருக்கின்ற ஒரு மரத்தை பார்த்து அது வேப்ப மரமா புளிய மரமான்னு இங்கிருந்து சொல்லிடுவீங்களா? சொல்ல முடியாது. அப்ப என்ன புரிஞ்சுக்கணும்? கண் இருந்தாலும் எல்லாவற்றையும் கண்டுவிட முடியாது. அப்ப என்ன பண்றோம் நாம? மனிதர்களாகிய நாம் நம்மிடம் இருக்கின்ற ஒரு அறிவை கொண்டு அதற்கான பிரத்யேக கருவியை நாம் படைக்கின்றோம். இதெல்லாம் முக்கியமா நோட் பண்ணிக்கணும் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம். அதாவது மனிதராகிய நான் எனக்கு என்னுடைய கண் என்ற புலனின் மூலமாக நுண்கிருமியை காண முடியவில்லை.
மலையின் மீது இருக்கின்ற மரம் வேப்ப மரமா புளிய மரமா என்று என்னால் காண முடியவில்லை. ஆகவே நான் என்னிடம் இருக்கின்ற அறிவை கொண்டு ஒரு நுண்ணோக்கியை கண்டுபிடித்தேன். அந்த நுண்ணோக்கியின் வாயிலாக நான் பார்க்கின்ற பொழுது கிருமிகள் எல்லாம் என் கண்களுக்கு தெரிந்தன. அப்ப நான் கிருமிகளை பார்ப்பதற்கு பயன்படுத்திய ஒரு நுண்ணோக்கி என்ற கருவி எனக்கு உபயோகமாக இருந்தது. அந்த கருவி என்னால் படைக்கப்பட்டது, மனிதனாகிய என்னால் படைக்கப்பட்டது. அவ்வாறே நான் மலையின் மீது இருக்கின்ற மரம் வேப்ப மரமா புளிய மரமா என்று அறிய விரும்பினேன். அதற்காக ஒரு கருவியை கண்டுபிடித்தேன், அது தொலைநோக்கி. அப்ப அந்த தொலைநோக்கியை கொண்டு நான் அந்த மரத்தை கவனித்தேன், ஜூம் செய்து பார்த்தேன். பார்க்கும்போது அது புளிய மரம் என்று எனக்கு தெளிவாக தெரிந்தது. அப்போ என்னுடைய அறிவிலே நான் கண்டுபிடித்த இந்த கருவிகள் எப்படி எனக்கு பயன்படுகின்றதோ அதுபோல ஆன்மா இங்கு எல்லாவற்றையுமே இவ்வாறு கருவிகளாக கொண்டு தான் கையாண்டு கொண்டிருக்கின்றது என்று நாம் இங்கு அறிந்து கொள்ள வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்ல வர்ற சாரம். இதுதான் இங்க பூடகம். அதாவது மறைச்சி வச்சிருப்பாங்க, எல்லா விஷயத்தையும் டைரக்டா சொல்ல மாட்டாங்க, மறைச்சி வச்சிருப்பாங்க. ஏன்னா ஆன்மா வந்து நேரடியா எதுலையும் அனுபவம் ஆகாது. ஆன்மாவிற்கு நேரடி அனுபவம் கிடையவே கிடையாது. அது வந்து கருவிகளை கொண்டே தான் எல்லாவற்றையும் கையாளும். அப்ப அந்த கருவியில அதனுடைய கண்டுபிடிப்பு தான் மனிதன். அப்ப அந்த மனிதனிடத்திலே கொடுக்கப்பட்ட பிரத்யேக பகுத்தறிவான ஆறாம் அறிவை கொண்டு அவன் அனைத்தையும் அறிந்து கொள்ள முடிகிறது என்றால் அதற்கு அதிஷ்டானமாக அந்த தூய அறிவு இருந்து கொண்டிருக்கின்றது என்ற நிலை நாம் என்று புரிந்து கொள்கிறோமோ அப்பொழுதே நாம் விழித்துக் கொள்கிறோம் என்றுதான் இங்கு சாஸ்திரம் நமக்கு சொல்ல வர்ற விஷயம். அப்ப இதை நம்ம இங்க நல்லா உள்ள வாங்கிக்கணும். அப்ப இங்க கருவி அப்படின்னு பார்த்தா உண்மையிலேயே இங்க எல்லாமே கருவி தான் ஆன்மாவுக்கு. நீங்க, நானு, மிருகங்கள், பறவைகள் எல்லாமே கருவி தான். ஆனால் அதை எதற்காக பயன்படுத்துகின்றது என்று நமக்கு தெரியாது. இப்ப நான் வந்து டெலஸ்கோப்பை யூஸ் பண்றது என்னுடைய பர்பஸ்க்காக, நான் தொலைநோக்கியாக உபயோகப்படுத்துறேன். இன்னொருத்தர் அந்த கருவியை கொண்டு வானவெளி ஆராய்ச்சி பண்ணலாம், நிலாவில் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கலாம். இன்னொருத்தர் தொலைநோக்கியை வச்சு ஒரு தூரத்துல இருக்கிற ஒரு பொண்ணை கூட பார்த்துக்கிட்டு இருக்கலாம், அழகா இருக்கிறாளா அப்படின்ட்டு. அப்ப அவரவர்களுடைய தேவைக்கு அவர்கள் அந்த கருவியை பயன்படுத்துவது அவரவர்களுடைய சுய விருப்பம் என்பது போல, இங்கு இறைவன் தன்னுடைய தேவைக்காக பலவாறான உடல்களை படைத்து பல்வேறு நோக்கத்திற்காக பயன்படுத்திக் கொள்கிறான் என்ற ஒரு அடிப்படை உண்மையை இங்கு சாஸ்திரம் எந்த அடிப்படையிலே நமக்கு சொல்ல வருகிறது என்று பார்த்தால், இங்கு படைக்கப்பட்டவை எல்லாம் ஆன்மாவின் கருவிகள் என்ற அடிப்படையிலே சொல்ல வருகிறது என்று நாம் இங்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த மூன்றாவது மந்திரத்துடைய முக்கிய நோக்கமாகவும் பார்க்கப்படுது.
அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப இங்க மனிதர்களாகிய நம் மூலமாகத்தான் இதையெல்லாம் செய்கின்றது என்று யார் ஒருவன் அறிந்து கொள்கிறானோ, இந்த மாதிரி பாதையில பயணிக்கின்ற பல்வேறு பரிணாம வளர்ச்சியில மனிதன் என்ற ஒரு நிலையில் வந்துவிட்டால் மட்டும் போதாது, இது மாதிரி விஷயங்களை விவேகத்தினால விசாரித்து அறியக்கூடிய தகுதியை எந்த ஒரு தனி மனிதன் அடைகின்றானோ அவனை தான் சாஸ்திரம் ஞானி என்று சொல்கிறது. அவன்தான் இங்க மோட்சத்துக்கு தகுதியானவன், முக்தி பெற்றவன் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்ப நாம அதை தான் இங்க புரிஞ்சுக்கணும். நாம சராசரி மனிதர்களாக, புத்தி இல்லாத மனிதர்களாக, அல்லது மனிதர்களுடைய கீழ்நிலையில் இருக்கின்ற மிருகங்களாக வாழாம இது மாதிரி விஷயங்களை எல்லாம் விசாரணை செய்து பார்த்து விவேகத்தினாலே இந்த படைப்பின் நோக்கம் என்ன, இந்த படைப்பின் பின்னால் யார் இருக்கின்றார், அவர் என்ன செய்து கொண்டிருக்கின்றார் அப்படின்னு நம்ம ஆராய்ந்து பார்த்தோம்னா, அவர் நம்மை வைத்துக் கொண்டு இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார். அவருடைய கருவிகளாக இங்கு பலவும் பரிணமித்திருக்கின்றன. அவை எல்லாமே ஒவ்வொரு விஷயத்திற்காக உபயோகப்படுகின்றன. அது மட்டும்தான் அவைகளுடைய வேலை என்பதை நாம் அறியும் போது இங்க நாம் என்ன புரிந்து கொள்கிறோம், அந்த உயர் பரிமாண நிலைக்கு நம்ம உயர்ந்து விட்டோம், அந்த விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நாம் தகுதி அடைந்து விட்டோம் என்று நாம் எப்பொழுது புரிகிறோமோ அப்பொழுது நாம் என்ன பண்றோம், மனம்ங்கிற நிலையிலிருந்து அந்த தூய அறிவாக பிரகாசிக்க தொடங்குகிறோம். அப்பதான் அந்த அறிவு என்ன பண்ணுது, இப்ப நான் சரியா பிரகாசிப்பதற்கான சரியான டூல் இதுதான். நான் எத்தனையோ கண்ணாடியில என் முகத்தை பார்க்க ஆசைப்பட்டேன், ஆனா எல்லா கண்ணாடியுமே சரியில்லை. ஒண்ணு மங்கலா இருக்குது, ஒண்ணு புகை படிஞ்சு இருக்குது, ஒண்ணு அழுக்கு படிஞ்சு கிடக்குது. என்னுடைய முகமும் என்னுடைய உடலும் அதுல சரியாவே தெரியல. ஆனா இந்த கண்ணாடி ரொம்ப அருமையா தூய்மையா பளிச்சுன்னு அப்படியே பளிங்கு போல இருக்கு. அப்ப இதுல நான் என்னை முழுமையாக பார்த்து அனுபவிக்கிறேன், ஆனந்தப்படுகிறேன் என்று நான் எப்படி ஒரு கண்ணாடியை பயன்படுத்துவேனோ அது போல இங்கு யார் ஒருவன் தன் விழிப்புணர்வு தன்மையை விரிவுபடுத்திக் கொள்கிறானோ, அந்த தூய அறிவாய் பிரகாசிக்க தொடங்குகின்றானோ, அதிலே அந்த ஆன்மா பிரகாசிக்கின்றதை நாம் பார்க்க முடியும். அப்படி பிரகாசித்ததுதான் இங்கு பல்வேறு மகான்களையும் ஞானிகளையும் நாம் பார்க்கிறோம். ஏன்னா அவர்களெல்லாம் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை சொல்ல முடியுது, சொல்லி இருக்கிறார்கள், வாழ்ந்து காட்டி இருக்கிறார்கள்னா எப்படி அப்படிலாம் நடக்கும்? அதுதான் அதை பயன்படுத்துது, அந்த கருவியை பயன்படுத்துது, அதன் வாயிலாக பிரகாசிக்குது என்று நாம் இங்கு புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அந்த அடிப்படையில இது புரியாம நிறைய பேர் செஞ்சிட்டு இருக்காங்க இல்லையா? இந்த பூஜைகள் செய்வாங்க, ஜபதபங்கள் ஈடுபட்டு கொண்டிருப்பாங்க, மூச்சு பயிற்சி, யோகா, வாசி அப்படின்னு எதை எதையோ செய்து கொண்டிருக்கின்ற மனிதர்களை எல்லாம் நம்ம பார்க்கிறோம். அவர்களை நம்ம என்ன பண்ணணும், மாத்த முயற்சி பண்ணணுமானா ஒன்னும் பண்ணக்கூடாது. ஏன்னா இங்க நாம இந்த உயர் பரிமாண நிலைக்கு வந்து விட்ட பிறகு நம்முடைய மனோபாவம் எப்படி இருக்கும் தெரியுமா? இந்த மாதிரி உயர் நிலைக்கு, தூய அறிவு நிலைக்கு நம்ம வந்த பிறகு இந்த உலகத்துல ஒன்றுமே இல்லை, நமக்கு மேலாக ஒன்றும் இல்லைன்னு நமக்கு புரியும்.
அதாவது நாம இங்க ரொம்ப ஹையர் லெவல்ல இருப்போம். அது எப்படி நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, நம்ம உலகியல் வாழ்க்கையில நான் ஒரு PhD படிச்ச டாக்டர் மாதிரின்னு புரிஞ்சுக்கிங்களேன். நான் ஒரு PhD படிச்ச டாக்டர்னா ஏதேனும் ஒரு விஷயத்தை நான் தேர்ந்தெடுத்து அதுல எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு நான் மாஸ்டரா இருப்பேன். எனக்கு அதுல வந்து A to Z தெரியும். அதனால எனக்கு வந்து PhDங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்து டாக்டரேட் பட்டம் கொடுத்துருக்குறாங்க. அப்ப என்னிடத்துல வந்து அந்த சம்பந்தப்பட்ட சப்ஜெக்டை யாராவது பேசினா எனக்கு எப்படி தெரியும்? பாவம் வளரிக்கிட்டு இருக்கிறான், இதை பத்தி ஒண்ணுமே தெரியல, நான் எல்லாம் தெரிஞ்சு உட்காந்துட்டு இருக்கிறேன், இவன் எங்கிட்டயே வந்து இதை சொல்லிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி நான் அவனை பார்ப்பனே தவிர, அவனுக்கு புரியலன்னு என்று வருத்தப்படுவேனே தவிர அது எனக்கு ஈகோ அப்படின்னு சொல்ல முடியாது. அவனை நினைத்து நான் வருத்தப்படுவேன். காரணம் என்ன, நான் ரொம்ப ஹையர் லெவல்ல அதில் உட்காந்துருக்கேன், PhD படிச்சுட்டு உட்காந்துருக்கேன். அப்படித்தானே உலகத்துல இருக்கிற டாக்டரேட் பட்டம் வாங்கினவரெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இப்போ அறிவியல் விஞ்ஞானிகள், இப்போ PhD படிச்ச டாக்டரேட் பண்ணவர், இப்போ ஒருத்தர் பிசிக்ஸ்ல PhD பண்ணியிருக்காரு, ஒரு ப்ரொஃபசர் இருக்காரு. அவர்கிட்ட போய் நீங்க இயற்பியலை பத்தி பேசினா அவர் என்ன நினைப்பாரு? ஏன்பா நான் இதெல்லாம் ஏற்கனவே படிச்சு முடிச்சுட்டு டாக்டரேட் பட்டம் வாங்கி உட்காந்துருக்கிறேன், உனக்கு வேணும்னா சொல்லு, நான் சொல்லித்தரேன், நீ எனக்கு சொல்லித்தர வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு அவர் இருப்பாரா இருக்க மாட்டாரா? அவர்கிட்ட போய் அந்த பிசிக்ஸ் சப்ஜெக்டை நம்ம பேசினா நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. அது மாதிரி இப்ப நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், இதை வந்து நான் ஒரு ஓமானமா உங்களுக்கு சொல்றேன். எப்படி நீங்க புரிஞ்சுக்கணும்னா, அந்த தூய அறிவாய் மாறிவிட்ட நிலையில் இருக்கின்ற மனிதர்கள், அதாவது நம் மாதிரி இருக்கிறவர்கள் எல்லாம் வந்து அந்த மகான்களா மாறிடுறாங்க இல்லையா, உயர்நிலை பரிமாணத்துக்கு வந்து விடுகிறார்கள் இல்லையா, அவர்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்னா, மற்றவர்கள் சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் அவர்களுக்கு ஒண்ணுமே இல்லை, சாதாரணம். அதனால் அவர்கள் அதை தலையிடவே மாட்டார்கள், அமைதியாக இருக்கத்தான் விரும்புவார்கள். யாரிடத்திலையும் போய் ஆர்குமெண்டோ, நான் என்ன இவ்வளவு தெரிஞ்சிட்டேன் நான் உனக்கு சொல்றேன், அல்லது நீ என்னத்தை தெரிஞ்சிட்டு இருக்க, நீ ஒண்ணும் இல்லாதவன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசவே மாட்டாங்க. ஏன்னா பேசினா அவர்களுடைய மனோபாவத்துக்கும் நம்முடைய மனோபாவத்திற்கும் தர்க்கமா மாறும். அந்த தர்க்கம் வந்து மன உளைச்சலை உண்டு பண்ணும். அதனால தான் என்ன சொல்லுது சாஸ்திரம், உயர்நிலைக்கு வந்து விட்டவர்களை சும்மா இரு சொல்லற அப்படின்னு அருமையா சொல்லிடுது. அதுதான் யாருக்கு, அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமானுடைய உபதேசமா நம்ம பார்க்கிறோம். சும்மா இரு சொல்லற அப்படின்னு முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு ஏன் உபதேசம் கொடுத்தாருன்னா, அந்த உயரிய அறிவு நிலைக்கு வந்துவிட்ட மகான்களால சராசரி மனிதர்களோட சாதாரணமா வாழ முடியாது. அவர்களிடத்துல போய் நம்ம எதையும் பேசி புரிய வைக்க முடியாது. அவர்களிடத்துல நாம் சொல்லுவதற்கு ஒன்றும் இல்லை. ஆகவே நாம் சும்மா இருப்பதுதான் நமக்கு சுகம். நாம் சொன்னாலும் அவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். அப்ப அவர்களை நாம் எப்படி பார்க்க வேண்டும்? சராசரி உலகியல்ல ஒரு 5ஆம் வகுப்பு படிக்கிற மாணவன் கிட்ட போய் ஒரு PhD professor வாப்பா உனக்கு பிசிக்ஸ் சொல்லித்தரேன்னு கூப்பிடுவாரா? கூப்பிட்டு அவர் சொல்லி கொடுத்தா மட்டும் அந்த 5ஆம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு புரிஞ்சிடுமா? அப்படி கூப்பிட மாட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும், நான் PhD professor பிசிக்ஸ்ல என்கிட்ட வரணும் படிக்கிறதுக்கு அப்படின்னா அந்த பையன் 5வது 6வது 10வது 12வது எல்லாம் முடிச்சு டிகிரி பண்ணணும். பிசிக்ஸ்ல மேஜர் சப்ஜெக்ட் எடுத்து டிகிரி பண்ணணும். அது ஒரு 3 வருஷம் அவன் படிக்கணும். அதுக்கப்புறம் அவன் என்கிட்ட வந்தால் நான் சொல்லி கொடுத்தா அவனுக்கு புரியும் அப்படிங்கறது அந்த PhD ப்ரொஃபஸருக்கு நல்லா தெரியும்.
அந்த நிலையில அந்த ப்ரொஃபசர் எக்காரணத்தை கொண்டும் கீழே இருக்கின்ற 5ஆம் வகுப்பு மாணவனுக்கோ அல்லது 12ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவனுக்கோ வந்து இந்த விஷயத்தை சொல்லிக் கொடுக்க ஆர்வம் காட்ட மாட்டார். ஏனென்றால் அவனுக்கு புரியாது. அப்ப அவன் எப்படி படிப்பான்? அதற்கு தகுதியான ஆசிரியர்கள் அந்த நிலையில இருப்பார்கள். 1ஆம் கிளாஸ் சொல்லிக் கொடுக்கிற தகுதியான ஆசிரியர் அங்க இருப்பார், 5ஆம் கிளாஸ் சொல்லிக் கொடுப்பதற்கு தகுதியான ஆசிரியர் அங்க இருப்பார், 12ஆம் வகுப்பு சொல்லிக் கொடுப்பதற்கான தகுதியான ஆசிரியர் அங்கே இருப்பார். அவர்கள் மூலமாகத்தான் அவன் படித்து மேல்நிலைக்கு வர வேண்டுமே தவிர அவன் நேரடியாக ப்ரொஃபஸரை சந்திக்க முடியாது. சந்தித்தாலும் அவனால் புரிந்து கொள்ள முடியாது என்பது போல நாம் இங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இதை நான் கம்பாரிசன் பண்ணி உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறேன் அப்படின்னா, ஞானிகளோட சராசரி மனிதனை தொடர்பு படுத்த முடியாது. அப்ப நம்ம இந்த உயரிய தூய அறிவோட வந்து இங்க நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கும் போது இந்த உலக விவகாரங்களிலிருந்து நாம் ஒதுங்கித்தான் இருக்க வேண்டும். வேற வழியே கிடையாது. ஏன்னா இந்த உலகம் நம்மளை மதிக்காது. ஏனென்றால் நம்முடைய நிலைப்பாடை அவர்கள் புரிந்து கொள்ளவே மாட்டார்கள். நம்முடைய நிலைக்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். அவர்கள் நம்மை மதிக்க மாட்டார்கள் என்பது ஞானிகளுக்கு நன்றாக தெரியும். அதனால் தான் அவர்கள் ஒதுங்கி வாழ்வார்கள். அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம இந்த உயரிய அறிவு பரிமாணத்துக்குள்ள வந்துட்டா நம்ம இந்த உலகத்தை அப்படியே மாத்திடலாம் அப்படிங்கிற கற்பனைக்கெல்லாம் போயிடாதீங்க. அதெல்லாம் நடக்காது, மாற்றவும் முடியாது. அப்போ மிக உயரிய ஞானிகள் எல்லாம் ஒதுங்கி வாழ்வதற்கு இதுதான் காரணம். ஏன்னா அவர்கள் வெளிப்படையாக உலகத்துல வந்து தலையிட்டாங்கன்னா இந்த உலகம் அவர்களை ஏற்காது. ஏன்னா அவருடைய அறிவு நிலை வேற, இவர்களுடைய அறிவு நிலை வேற. அவர்கள் சொல்வதும் இவர்களுக்கு புரியாது, இவர்கள் சொல்வதையும் அவருக்கு தேவையில்லை. ஆகவே இருவரும் ஒருவரை ஒருவர் தொடர்பு கொண்டு வாழ்வது என்பது சற்று சிரமமாகத்தான் இருக்கும் என்றுதான் பார்க்கப்படுகிறது என்று நாம் இங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த அடிப்படையில் தான் இங்க புலன் அறிவை பத்தி இங்க இந்த மூன்றாவது மந்திரம் முக்கியமா சொல்லுது. காரணம் என்ன, இந்த முனிவர் வந்து அதை வெளிப்படையாவே சொல்றார். அந்த புலன்களை கொண்டு மட்டுமே அவைகளுக்கு ஆதாரமான ஆன்மாவை அறிந்துவிட முடியாது. ஆகவே ஆன்மாவை அறிவதற்கான ஒரே ஒரு கருவி நம்மிடம் உள்ள மனம் மட்டும்தான். அந்த மனமும் பகுத்தறிவு பரிமாணத்தில் உயர்ந்து மனிதனாக வந்துவிட்டாலும் அந்த மனம் இது போன்ற ஆன்மவியல் பாடங்களை படித்து தன்னுடைய அறியாமைகளை நீக்கிக் கொள்ளாமல் அது புனிதனாக மாற முடியாது என்பதையும் இங்கு சுட்டி காட்டுகிறார். அப்ப புலன்களால் அறிந்து அனுபவிக்க இயலாத ஒன்றை எப்படி நாம் புலன்களால் விளக்க முடியும்? முடியாதுதான் இங்க சொல்ல வர்ற விஷயம். அப்ப அந்த வகையிலே நம்மால் புலன்களால் அறிய முடியாத ஆன்மாவை இதே புலன்களை கொண்டு எப்படி நாம் படித்து புரிந்து கொள்ள முடியும் என்ற கேள்விகள் சிலர் கேட்கலாம். ஏன்னா நீங்க புலன்களால் ஆன்மாவை அறிய முடியாது என்று சொல்றீங்க, அப்புறம் எதற்காக இந்த பாடம்? இந்த மாதிரி பாடத்தை நீங்க சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நான் கண்ணுனால பார்த்து படிச்சு புரிஞ்சுக்க போறதில்ல, காதுனால கேட்டு எனக்கு புரிய போறதில்ல, அப்ப எதுக்கு நீங்க புலன்கள் மூலமா ஆன்மாவை காட்டி கொடுக்குறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேர் இடத்துல எழுந்திருக்கலாம்.
அதற்கு இதே சாஸ்திரம் என்ன விளக்கம் கொடுக்குதுன்னா, இங்கே சொல்லப்படுகின்ற ஆன்மவியல் பாடங்கள் அறிவை உண்டாக்குவதற்காக தரப்படவில்லை, இங்கு நம் அறியாமைகளை நீக்குவதற்காகவே தரப்படுகின்றது. ஆகவே நீங்க பாடங்களை படிப்பதினால உங்களுக்கு என்ன வரும்னா அறியாமைகள் நீங்கும். வேற ஒண்ணும் புத்தியெல்லாம் புதுசா டெவலப் ஆகாது. நீங்க அந்த சுய அறிவா தான் இருக்கிறீங்க. உங்களை வந்து அறிவாகலாம் நம்ம மாத்த போறது கிடையாது. ஏதோ நீங்க வந்து சாதாரணமா இருக்கிற மாதிரியும் உங்களை அப்படியே பயங்கரமான ஒரு அறிவாளியா நம்ம மாத்துற மாதிரியும் நினைச்சுக்கிட்டு இங்க யாரும் பாடம் நடத்தல. நீங்க எல்லாருமே அந்த தூய அறிவாகத்தான் இருக்கிறீங்க. ஆனா அந்த தூய அறிவாக நான் இருக்கிறேன் என்பதை தெரியாமல் இருக்கிறீர்கள். எப்படி ஒரு சூரியனுடைய சுயம் பிரகாசத்தை வந்து மேகம் மறைத்து கொண்டிருக்கிறது. மேகம் மறைத்து கொண்டிருக்கும் போது அங்க சூரியனே இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் அந்த மேகம் தடையாக இருக்கிறது சூரியனுடைய வெளிச்சத்தை பார்ப்பதற்கு. அதுபோல இங்கு தூய அறிவாய் இருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவரிடத்திலும் அந்த அறிவு பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அது வெளிப்பட முடியாமல் உங்களுக்கு தடையாக இருப்பது எது என்று பார்த்தால் உங்களுடைய உடலும் மனமும் தான் என்று சாஸ்திரம் சுட்டிக்காட்டுது. அப்ப அதிலிருந்து நாம் விடுபடும் போது மட்டும்தான் நமக்கு இங்கு எல்லாம் தெரிய வரும், நம்முடைய சுயம் பிரகாசிக்க தொடங்கும். அப்ப அந்த நிலையை நம்ம புரிந்து கொள்ளும் போது நம்ம அந்த தூய அறிவாய் பிரகாசிக்க ஆரம்பித்து விடுவோம் என்றுதான் இங்க சாஸ்திரம் சொல்ல வருது. அப்ப அந்த நிலைக்கு வந்துவிட்ட ஒரு மனிதனுக்கு தான் இங்கு இருப்பதெல்லாம் இறைவன் என்று தெரியும். ஏனென்றால் நானே எல்லாமாக இருக்கின்றேன் என்று எப்பொழுது அவனுக்கு அந்த அறிவு பிரகாசிக்க ஆரம்பிக்குதோ அப்ப என்னுடைய அறிவு தான் இங்கு எல்லாவற்றிலும் வியாபித்திருக்கிறது என்று புரிந்துவிட்டால் இருப்பதெல்லாம் இறைவன் என்று புரியும். அந்த மனப்பக்குவத்தில் உயர முடியாத மனசு தான் என்ன பண்ணிட்டு இருக்குதுன்னா இந்த விஷய சுகங்களிலே நாட்டம் கொண்டு கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்பதாக மனம் போன போக்கிலே போய்கொண்டிருக்கிறது என்று ஞானிகள் வருத்தப்படுகிறார்கள். அப்போ இது புரிந்து விட்டால், நமக்கு இந்த உண்மை புரிந்து விட்டா, நாம் இந்த மதம் சார்ந்தோ அல்லது சமயங்கள் சார்ந்தோ நாம் உண்டாக்கி கொண்ட கடவுள் வழிபாட்டுகளில் உருவத்தில் போய் சிக்க மாட்டோம். ஏனென்றால் அது வந்து பகுத்தறிவு பரிமாணத்தில் உயர்ந்து வந்ததற்கான அடையாளமே கிடையாது. ஏன்னா அது ஒரு கீழ்நிலை பாடம். 5ஆம் வகுப்பு 6ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவனுக்கு வந்து எடுத்த உடனே ஒரு பெரிய விஷயத்தை சொல்லிக் கொடுக்க முடியாது. ஆரம்பத்தில் அவனுக்கு படங்கள் மூலமாகத்தான் அதை விளக்கம் கொடுக்க முடியும். மாம்பழம்னா இப்படி இருக்கணும் ஒரு படம் வரைஞ்சி காட்டலாம், ஒரு கம்ப்யூட்டர்னா இப்படி இருக்கணும் ஒரு படம் வரைஞ்சி காட்டலாம். ஆனா எடுத்த உடனே அவனை கம்ப்யூட்டர்ல உட்கார வைக்க முடியுமா? முடியாது. அவனுக்கு அதுக்குண்டான பக்குவம் வரும்போது, அதுக்குண்டான பாடம் புரியும் போதுதான் அவனை கம்ப்யூட்டர்ல உட்கார வைக்க முடியும். அப்ப அதுக்கு முன்னாடி அவனுக்கு கம்ப்யூட்டர் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு படத்தை போட்டு காட்டி, பாருப்பா இதுதான் கம்ப்யூட்டர், இது முன்னாடி இருக்கிறது கீபோர்டு, இது மவுஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்குற மாதிரி நீங்க கடவுளை காட்டி கொடுக்கலாம். அவ்வளவுதான் செய்ய முடியுமே தவிர உண்மையில் அதுவே கடவுள் அப்படின்னு பார்த்தா இல்லை என்று சாஸ்திரம் தெளிவுபடுத்துது.
அப்ப இந்த பகுத்தறிவு பரிமாணத்தில் மனிதன் உயரவே இல்லை என்று நாஸ்திகர்கள் கூற வேண்டியதில்லை. இங்கு மனிதன் புத்தி இல்லாம இருக்கிறான், பல விஷயங்களை தவறாக செய்து கொண்டிருக்கின்றான், கல்லை எல்லாம் கடவுளா வழிபட்டு கொண்டிருக்கின்றான் அப்படிங்கிறத ஒரு நாஸ்திகன் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அனைத்தையும் அறிந்த ஆஸ்திகர்கள் தான் இதை சொல்கிறார்கள் என்று இந்த முனிவர் சொல்றார். இந்த முனிவர் எப்படி அதை வெளிப்படையா சொல்றார்னா, நாம் ஆன்ம அனுபூதி பெற்றவனாக இருந்தும் என்னால் அதை விளக்க இயலவில்லை என்று பணிவுடன் இந்த மந்திரத்திலே தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறார் என்பதாகத்தான் நம்ம பார்க்க வேண்டும். ஏனென்றால் அவர் அவ்வளவு ஒரு உயரிய ஞானியாக இருந்தாலும் அப்படிப்பட்ட ஒரு உயர் விஷயத்தை உனக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன் தெரியலையே அப்படின்னு சிஷ்யன் கிட்ட பேசுறதாகத்தான் இந்த மந்திரம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படித்தான் இந்த மந்திரங்கள் ஒவ்வொன்றாக போகும். இன்னும் அடுத்த மந்திரம் இதே மாதிரி ஒரு சில சந்தேகங்களோட நமக்கு தொடரும். ஒரு நாளைக்கு ஒரு மந்திரம் தான் முடியும். ஏன்னா அரை மணி நேரம் தான் வகுப்பு எடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். ஒரு மணி நேரம் வேண்டாம் என்று நாம் கடந்த வகுப்புலேயே சொன்னது போல அரை மணி நேரம் அரை மணி நேரம் இந்த வகுப்பை நிறைவு செய்து கொள்ளலாம். ஆக இன்றைக்கு நாம் இந்த மூன்றாவது மந்திரத்தோட வகுப்பை நிறைவு செய்கின்றோம். நன்றி. ஓம் தத்சத்.